Welcome to my channel உமாவின் கைமணம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து ஒரு அப்பள கூட்டுங்க. நமக்கு வந்து திடீர்னு காய் எதுவுமே வீட்டில் இல்லை, வெளியில் போக போகிறோம், வந்து எதாவது அவசரத்துக்கு பண்ணணும் அப்படின்னா இந்த கூட்டு நீங்கள் வந்து சா வச்சுக்கலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், நெய் ஊற்றி. அதுக்கப்புறம் ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஃபஸ்ட்டே கடலைப்பருப்பு ஊற போட்டு வெளியில் போயிட்டோம்னா வந்து பத்தே நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இந்த அப்பளக்கூட்டு பண்ணி பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்பளக்கூட்டுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாங்க. இது வந்து கடலைப்பருப்பு நூற்றம்பது கிராமு. அதை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊறணும். ஊறின பிறகு வேக வச்சுக்கலாம். இது வந்து அப்பளம் பொரிச்சு வச்சுருக்கு, நாலு அஞ்சு அப்பளம் வச்சுருக்கேன். இது வந்து தேங்காயும் ஜீரகம் மட்டும் அரைச்சி வச்சுருக்கு. இது வந்து சாம்பார் தூள் ரெண்டு ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை. இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க நம்ம வந்து கடலைப்பருப்பு வேக வைக்கலாம். இப்போது அந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு குக்கரில் வந்து போடுறேங்க. போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அது கூடயே அந்த சாம்பாரும் உப்பு தூ தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுக்க போகிறோம். ஒரு விசில் விட்டு ஒரு லோ ஃப்ளேமில் நான் பத்து நிமிஷம் வைப்பேன். எப்படி வேக வைக்க முடியுமோ உங்கள் இதில் வந்து கரெக்டாக வேக வச்சுக்கோங்க. போட்டாச்சு, தண்ணி ஊற்றணும். இப்போ தேவையான அளவு மிளகாத்தூள் இதிலே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, போட்டாச்சு. போட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு விசில் விட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். சட்டி அடுப்பில் வச்சுருக்கேங்க, இருப்பு சட்டி. இதில் வந்து எண்ணெய் ஊற்றுறேன். அப்புறம் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு உளுந்தம் பருப்பு வெடிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை போட்டு தேங்காய் ஊற்றணும். கடுகு போட போகிறேன். இப்போ கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போடுறேங்க. அப்புறம் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம்ல தேங்காயும் ஜீரகமும், அதை வந்து இதில் ஊற்றிடலாம். இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல கரு மிளகாத்தூள் போட்டு கடலைப்பருப்பு வேக வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம இதில் வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். அது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. வந்த பிறகு கடைசியாக அப்பளத்தை போட்டு நம்ம அப்படியே ஆஃப் பண்ண வேண்டியதுதான். அதனால இது ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா தண்ணி ஊற்றிருக்கேன். அது வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியாக லிக்விடாக தான் இருக்குது. இப்போ நம்ம வந்து அப்பளத்தை போடும் போது அது வந்து அப்பளம் வந்து அதை உறிஞ்சிக்கும்ல, அப்போ வந்து கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து ஒரு கொதி கொதிச்சிருச்சு. இப்போ நான் வந்து அப்பளத்தை வந்து அதில் வந்து நொறுக்கி போட போகிறேன்.
இப்போ வந்து எல்லா அப்பளத்தையும் உடச்சி போட்டேங்க. அஞ்சு அப்பளத்தையும் நம்ம சும்மா ஒரே ஒரு கிண்டு கிண்டிட்டு நம்ம அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா தண்ணி இருக்குது, வந்து அப்படியே இஞ்சிக்கும், அப்பளத்தை இழுத்துக்கும். அவ்வளோதான், நம்மளோட டிஷ் வந்து முடிஞ்சிருச்சு. நீங்களும் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.